சிம்ம ராசி அன்பர்களுக்கு சனி வக்கர நிவர்த்தி பலன்களை பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம், pooram நட்சத்திரம், uthiram நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி அன்பர்கள். இந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு வருகின்ற நவம்பர் மாதம் பதினாறாம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் வக்கர நிவர்த்தி அடைகிறார். உங்கள் வாழ்க்கையில் கடந்த ஆறு மாதங்களாக ஏற்பட்ட தேக்க நிலையில் இருந்த சிம்ம ராசி அன்பர்களுக்கு எதுவுமே நடக்கலை, எல்லாம் தடையாயிட்டிருக்கு, தாமதமாக இருக்குது, எனக்கு வாழ்க்கையில் ரொம்ப கஷ்டத்தில் இருக்கேன், இந்த மாதிரி ஒரு நிலையை சந்தித்ததே இல்லை, இந்த ஒரு ஆறு மாதம் ரொம்ப கஷ்டப்பட்டுட்ருக்கேன், என்ன தெரியல அப்படின்னு நினைக்கக்கூடியவர்களுக்கு தான் இந்த முக்கியமான பதிவு. அவங்களுக்கு இந்த சனி பகவான் நிவர்த்தி ஆகக்கூடிய நேரத்தில் நிறைய எண்ணற்ற மாற்றங்களை கொடுக்க போகிறாரு. அது என்னென்ன மாற்றங்கள் அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசி என்பவர்களுக்கு இப்போ இந்த ஒரு ஆறு மாதமாக என்ன பிரச்சனை அப்படின்னு கேட்டால், நிறைய பேருக்கு உடல்நிலை பாதிப்புகள், உடல்நிலையில் ரொம்ப கஷ்டங்கள், பிரச்சனைகள், தேவையில்லாத ஃபீவர் வந்துச்சு, தேவையில்லாத ஹாஸ்பிட்டல் செலவு வந்துச்சு. உங்களுக்கு இல்லைனா கூட உங்கள் வீட்டில் யாருக்காவது ஒருத்தருக்கு கண்டிப்பாக ஹாஸ்பிட்டல் செலவுகள் இருந்திருக்கும். ஹாஸ்பிட்டல் செலவுலாம் இல்லை சார் அப்படின்னீங்கன்னா, நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா அதில் தேவையில்லாத செலவுகள், அதனால் கடன் பிரச்சனைகள், நிறைய பேருக்கு எதிரிகளால் தொல்லை ரொம்ப முக்கியம். இது இருந்தது சார் எங்களுக்கு அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு நிலை தான் இந்த சிம்மராசி என்பது. எதிரி அப்படின்னா தேவையில்லாத விஷயங்களுக்கு ஒரு சண்டை, பக்கத்து வீட்டில் சண்டை, கம்பெனியில் சண்டை, ஆஃபீஸ்க்கு போகிற இடத்துல சண்டை, இந்த மாதிரி பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் இந்த சிம்மராசி என்பவர்கள் கடந்த ஆறு மாதத்தில். சில பேருக்கு ஆக்சிடெண்ட்லாம் கூட நடந்திருக்கும். அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்கவங்களுக்கு அந்த வக்கரமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இதெல்லாம் நடந்துச்சு. அந்த வக்கர நிவர்த்தி நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து சனி பகவான் ஆக போகிறார். உங்களுக்கு கண்டிப்பாக மாற்றங்களை கொடுத்தே தீருவார், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. நிவர்த்தி ஸ்தானத்தில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது, அதுவும் சனி பகவானாக இருக்கும்போது, ஆட்சி பெற்று மூலத்திரிகோண பலம் பெற்று இருக்கும்போது கண்டிப்பாக உங்களுக்கு அனைத்து விதமான நான் என்னெல்லாம் சொன்னனோ அந்த நிவர்த்திகளை கண்டிப்பாக கொடுக்க போகிறாரு. முதல்ல என்ன கேட்டிங்கன்னா, எனக்கு கடன் அதிகமாகிடுச்சு அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை இந்த சிம்மராசி என்பவர்கள் கடந்த காலகட்டத்தில் நிறைய பேர் இருந்திருக்கு. தேவையில்லாத கடன் விஷயங்கள், அந்த பணம் வாங்கின அந்த பணம் கரெக்டாக என்ன தேவைக்கு வாங்கணும் அது போய் சேரலை, பார்த்தீங்கன்னா ஒரு பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டுக்காக வாங்கியிருப்பீங்க. பிஸ்னஸ் டெவலப்மெண்ட்டாக என்ன பண்ணுவீங்க? ஒரு கடன் வாங்கினா ஒரு ப்ராடக்டை வாங்குறது, இல்லை ப்ராடக்ட்டுக்கு மேனுஃபேக்சரிங் செலவு பண்ணுறது, இல்லை ஏதோ ஒரு வகையில் உங்கள் பிஸ்னஸ் க்ரோத்துக்கு செலவு பண்ணணும்னு வாங்கியிருப்பீங்க. அது கடைசியில் என்ன இருக்கும்? வேறு ஏதோ தேவையில்லாத செலவு, அது மருத்துவ செலவாக இருக்கலாம், குழந்தைங்களுக்கு ஏதாவது செலவாகலாம் இருக்கலாம், இல்லை நீங்கள் வேறு இடத்துல ஒரு கடன் வாங்கினது கடைசியில் அவர் ரொம்ப டார்ச்சர் பண்ணனால அவருக்கு கொடுத்துட்டேன் சார் பணத்தை, இப்போ பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு காசு இல்லை, இப்போ பார்த்தீங்கன்னா லோன் ஆகிடுச்சு, கட்டிக்கிட்டே இருக்கேன், ஒன்றும் பண்ண முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில் இருந்தவங்களுக்கு அந்த நிலைகள் மாறும். உங்களுடைய தேவைகள் பூர்த்தியாகும். பணம் ரொம்ப முக்கியமாக வரும். ஏன்னா இந்த சனி பகவான் ஏழாம் இடத்துலேருந்து உங்கள் ராசியை பார்ப்பது மூலமாக கண்டிப்பாக நீங்கள் நினச்ச விஷயங்கள் செய்வீங்க. என்னென்னா கொஞ்சம் லேட்டாக இருக்குது, அவ்வளோதான். சனி பகவானுடைய பார்வை என்ன பண்ணுன்னா கொஞ்சம் தாமதப்படுத்தும். ஆனால் கண்டிப்பாக அது கொடுத்தே தீரும். சனி பகவான் அப்படின்னாவே மெதுவாக நகரக்கூடிய கிரகம். அப்போ அந்த மெதுவாக தான் செயல்கள் நடக்கும். அந்த செயல்கள் எப்போ ஆரம்பிக்கும் அப்படின்னு கேட்டால் நவம்பர் மாதம் பதினாறாம் தேதியிலேருந்து அடுத்த நாலரை மாதங்கள் இந்த சிம்மராசி என்பவர்களுக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை செய்து கொள்ளக்கூடிய நாட்கள். ரொம்ப முக்கியம். நீங்கள் நடக்கலைன்னு நினச்சிட்டுலாம் உட்காரக்கூடாது. அடுத்த நாலரை மாதத்தில் நீங்கள் என்ன விஷயம் நினைக்கிறீங்களோ செஞ்சிடணும். அடுத்தது அஷ்டம சனி வருது, ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் நினச்ச விஷயங்கள் நினச்சா கூட நடக்காது. சனி பகவான் கொடுக்கும்னு நினச்சா கூட கொடுக்க மாட்டார், உங்களை கஷ்டம்தான் படுத்துவார். அப்போ இந்த நாலரை மாதம் உங்களுக்கு குரூஷியலான பீரியடு. அப்போ ஃபஸ்ட்டு முதல்ல வேலையில் இருக்கீங்க, வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சேன் இம்மீடியட்டாக பண்ணியிருக்காங்க, டே லேட்டே பண்ணாதீங்க. ஆஃபீஸில் பிரச்சனை இருக்குது சார், ரொம்ப டார்ச்சர் பண்ணுறானுங்க சார், தாங்க முடியல சார், நான் வேலை மாற்றணும்னு நினைக்கிறேன், நான் நடக்கலை, இப்போ நடக்கும், அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகணும்னா வேலை கண்டிப்பாக கிடைக்கும். நவம்பர் மாதம் பாஞ்சாம் தேதிக்கு மேலே ட்ரை பண்ணுங்கள், வேலை கிடைச்சிரும். அதேமாதிரி வேலையில் இருக்கீங்க, ஒரு மேலே ஒரு ப்ரொமோஷன் ட்ரை பண்ணுறீங்க, ஒரு போஸ்டிங்க்கு ட்ரை பண்ணுறீங்க, ஒரு இன்க்ரிமெண்ட் ட்ரை பண்ணுறீங்கன்னா இந்த ஒரு நாலரை மாதம் ட்ரை பண்ணிடுங்க. அது கண்டிப்பாக அந்த மார்ச்சுக்குள்ளே உங்களுக்கு ஒரு சக்ஸஸை கொடுக்கும். ஒரு நல்ல இடத்துல செட்டில் ஆகிடுவீங்க. இல்லை அதேமாதிரி ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணுறீங்க, அந்த வேலை அரசாங்க வேலையாக இருக்குது, ஒரு பேங்க் எக்ஸாமாக இருக்குது, அதெல்லாம் இந்த நாலரை மாதத்தில் ட்ரை பண்ணிடுங்க, கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. அட்லீஸ்ட் அப்ளிகேஷனாவது போட்டுருங்க. நீங்கள் ஒரு செயலை ஆரம்பிக்கிற நேரம் தான் ரொம்ப முக்கியம். அந்த செயலை ஆரம்பிச்சிட்டிங்கன்னா பிரச்சனைகள் வராது. அப்போ கவர்மெண்ட் வேலை கிடைக்கிறது, கவர்மெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல உங்களுக்கு நல்லது நடக்கிறது, இது எல்லாமே சிறப்பாக இருக்கக்கூடிய காலகட்டம் அடுத்த ஒரு நாலரை மாதத்தில் இருக்குது. அடுத்தது பார்த்திங்கன்னா பிஸ்னஸ் பண்ணுறீங்க. பிஸ்னஸில் இப்போ நீங்கள் அடுத்த ப்ரொமோஷன், அடுத்த க்ரோத்துக்கு நீங்கள் என்னெல்லாம் பிளான் பண்ணுறீங்களோ அதெல்லாம் இந்த நாலரை மாதத்தில் செய்யுங்க. சார் என்ன சார் பிஸ்னஸ்னால் நீங்கள் அவ்வளோ சாதாரணமாக நினைக்கிறீங்க, நாலரை மாதத்தில் நான் என்ன செய்ய முடியும்? நாலரை மாதத்தில் என்ன செய்ய முடியுமோ அதை மட்டும் செய்யுங்க. அதுக்கப்புறம் எந்த ஒரு விஷயம் செய்யாதீங்க. அதுவும் பணம் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்னா அடுத்த மார்ச் இருபத்தொன்னு ஒன்பதாம் தேதிக்கு மேலே ஜீரோவாக இருக்கணும். இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே போகக்கூடாது. அஷ்டம சனி வரப்போது கண்டிப்பாக உங்களுடைய எண்ணங்கள் நிறைவேறாது. ரொம்ப முக்கியம் அதுதான். இந்த சனி பகவான் அஷ்டம காலகட்டத்தில் என்ன பண்ணுவார்னா, நீங்கள் நினச்ச விஷயங்களுக்கு ஆப்போசிட்டாக நடக்கும். அந்த மாதிரி ஒரு நிலை வந்துடும். அதனால் இந்த நாலரை மாதத்தில் என்னெல்லாம் டெவலப் பண்ண முடியுமோ உழைங்க, அதிகமாக ஓடுங்க. அதெல்லாம் செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனைகள் கண்டிப்பாக வராது. பண வரவுல அந்த நாலரை மாதம் வரும். இல்லை இல்லை என்னால் இப்போ எதுவும் பண்ண முடியாதுன்னு நினச்சி நீங்கள் அப்புறம் வாங்கிக்கிறேன்னு நினச்சிட்டிங்கன்னா அடுத்து நீங்கள் தலைகீழ் நின்னாலும் நீங்கள் பணமே வச்சுருந்தாலும் கூட வாங்க முடியாது. அவருக்கு ஏதாவது ஒரு கமிட்மெண்ட் வந்துடும், அவருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும், அவங்க வீட்டில் ஏதாவது ஒன்று நடந்துடும், பணம் தர மாட்டாங்க. அப்போ இந்த நாலரை மாதத்தில் லோன் வாங்குறது, பணம் ரெடி பண்ணுறது, உங்களுடைய கம்பெனி க்ரோத்துக்கு என்னெல்லாம் செய்ய முடியுமோ அதெல்லாம் செஞ்சு வச்சிட்டிங்கன்னா வரக்கூடிய காலகட்டத்தில் மிகப்பெரிய பிரச்சனைகள்லேருந்து சமாளிச்சுக்கலாம். அந்த வேலையை கண்டிப்பாக செய்யலாம். அடுத்த நாலு மாதத்தில் அதுக்கான முயற்சிகள் செய்யுங்க. அதேமாதிரி மேரேஜுக்கு முய முயற்சி பண்ணுறீங்க, இந்த நாலரை மாதத்தில் பண்ணிடுங்க. நீங்கள் அது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் இந்த நாலரை மாதத்தில் ஒரு பொண்ணு கிடைக்குது, ஒரு வரன் கிடைக்குது, ஒரு பையன் பார்க்குறீங்க அப்படின்னா அது உங்களுக்கு நல்ல வரன் தான். அதில் எந்த டவுட்டுமே படாதீங்க. இல்லை என் பொண்ணுக்கு வந்து இன்னும் நல்லா பார்க்கணும், என் பையனுக்கு நல்ல பொண்ணாக பார்க்கணும்னு நினச்சி லேட் பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா அடுத்த ஒரு ரெண்டரை வருஷம் கல்யாணமே ஆகாது. அப்படியே பண்ணிங்கனாலும் நிறைய பிரச்சனைகள் வரும். அதனால் உடனே ஒரு வரனை பார்த்து பண்ணிடுங்க. சார் நாங்கள் என்ன சார் பண்ணுறதுக்கு ரெடியாக தான் இருக்கோம், வரன் அமைய மாட்டேங்குதே, முயற்சி பண்ணுங்கள். அதிகமாக இந்த ஒரு நாலரை மாதம் பையனுக்கு கல்யாணம் பண்ணணுன்ற மட்டும் திங்க் பண்ணுங்கள். மற்ற விஷயங்கள்லாம் அப்புறம் வச்சுங்க. நீங்கள் ஒரு நீங்களே மாப்பிள்ளையாக இருக்கீங்க, நீங்களே பொண்ணாக இருக்கீங்கன்னா இந்த ஒரு நாலரை மாதத்தில் வேலையெல்லாம் அப்புறம் இருக்கட்டும், வேலையெல்லாம் ப்ரொமோஷன் வரும், வேலையில் சம்பளம் வாங்கலாம், எல்லாம் பண்ணிக்கலாம். ஆனால் திருமணம்ன்றது ஒரு காலகட்டத்தில் நடக்கும். அந்த திருமணத்துக்கு இந்த ஒரு நாலரை மாதம் அதிகமாக கவனம் செலுத்துங்க. பொண்ணு பாருங்கள், பையன் பாருங்கள், ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் லெவலோட பார்க்காதீங்க. பாருங்கள், நீங்கள் ஒரு உயர் அந்தஸ்தில் உயர் பதவியில் இருக்கக்கூடியவர் தான். அதே மாதிரி ஒரு பொண்ணு வேணும்னா கிடைக்காது, அதே மாதிரி ஒரு பையன் வேணும்னா கிடைக்காது. ஏன்னா உங்கள் உங்கள் ராசிக்கு ஏழாம் அதிபதி சனி பகவான். அப்போ உங்களை விட கம்மியான ஒரு நிலைக்கு தான் ஒரு வரன் கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. அதனால் ரொம்ப போட்டு எதிர்பார்த்து கிடைக்கல கிடைக்கலன்னு சொன்னீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்காது. நாளைக்கு எப்படி கிடைச்சா நீங்கள் நினச்சி பார்த்து அதே மாதிரி இருந்து கிடைச்சா கூட உங்களோட அந்தஸ்தில் தகுதியில ஏதோ குறைவாக உள்ளதான் இருப்பாங்க. அதுக்காக நீங்கள் ரொம்ப கம்மியாக எடுக்கணும்னு சொல்லலை, தேவைக்கு தகுந்த மாதிரி பார்த்துங்க. ரொம்ப எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாதீங்க. பண்ணிட்டீங்கன்னா சேஃபாக இருப்பீங்க. அதே போல் இந்த காலகட்டத்தில் நீங்கள் ஒரு இடம் வாங்குறது, வீடு வாங்குறதெல்லாம் செஞ்சு முடிச்சிருங்க. ஒரு இடம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க, இல்லை சார் நான் அடுத்த வருஷம் தான் பிளான் பண்ணியிருக்கேன், அடுத்த வருஷம் தான் இன்க்ரிமெண்ட் வரும், அப்போ தான் நான் ட்ரை பண்ண போகிறேன், அந்த மாதிரி நினைக்காதீங்க. அடுத்த வருஷம் இன்க்ரிமெண்ட் வரட்டும், வீடு வாங்குறது இடம் வாங்குறதெல்லாம் இப்போவே செஞ்சுருங்க. பண்ணிட்டீங்கன்னா சேஃப். இந்த ஒரு நாலரை மாதத்துக்குள்ளே அந்த வீட்டுக்கு குடி போயிருங்க. இல்லைனாலும் அந்த வீடு கிடைக்கிறதுக்கு முடியாது, அந்த வீடை புக் பண்ணி அது லேட் ஆகும். இல்லை ஒரு வீடு கட்டுறீங்கன்னா அது லேட் ஆகிடும். அந்த மாதிரி லேட் ஆகக்கூடிய ப்ராசஸாக இருக்குது சார் அப்படின்னா செய்யவே செய்யாதீங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கே போகாதீங்க. இன்னும் ரெண்டரை வருஷம் நான் வாடகை வீட்டிலே இருப்பேன், எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை அப்படின்னு நினச்சி அமைதியாக இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. அதேமாதிரி ஃபாரினில் இருக்கவங்க இந்த காலகட்டத்தில் ஏதாவது ஒரு ட்ரான்ஸ்ஃபர் வேணும், ப்ரொமோஷன் வேணும்னா ட்ரை பண்ணி வாங்கிக்கிங்க. அதேமாதிரி ஃபாரினில் இருக்கீங்க, இடம் மாற்றம் பண்ணணும், அங்கேருந்து வேறு ஊருக்கு மாறுறேன் சார், வேறு கண்ட்ரிக்கு ட்ரை பண்ணுறேன், இல்லை இந்தியாவுக்கே வரேன் அப்படின்னா அடுத்த ஒரு நாலரை மாதத்தில் செஞ்சிட்டிங்கன்னா பிரச்சனை இல்லை. இல்லைன்னா கடும் பாதிப்புகளை சந்திக்கக்கூடிய நேரமாக இந்த சிம்ம ராசி என்பவர்கள் இருப்பீங்க.
தேவையில்லாமல் எல்லாத்தையும் பண்ணிவிட்டு கடைசியில் இப்போ தான் ட்ரை பண்ணுறேன் சார், கிடைக்கல கிடைக்கல அஷ்டம சனியில் மாட்டிக்கிட்டேன்னு சொல்றதுல எந்த பிரயோஜனம் கிடையாது. அதுக்கு தான் பதிவு போட்டுக்கிட்டே இருக்கும். அதை நீங்கள் பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி வாழ்க்கையை மாற்றிக்கிங்க. அதேமாதிரி எக்ஸ்போர்ட் பண்ணுறீங்க, இம்போர்ட் பண்ணுறீங்க, எல்லாத்தையும் இந்த ஒரு நாலரை மாதத்துக்குள்ளே முடிச்சுக்கோங்க. சார் அதெல்லாம் ரெகுலர் ஆர்டர் ஆச்சே சார், ரெகுலராக பண்ணுற விஷயங்கள் இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ இந்த நாலரை மாதத்தில் கரெக்டாக பண்ணி அதை ஒரு ரெகுலரைஸ் பண்ணிக்கிங்க. அந்த ரெகுலரைஸ் பண்ணிட்டீங்கன்னா கண்டிப்பாக நல்லாயிருக்கும். நீங்கள் புதுசாக ஏதாவது செஞ்சால் தான் பிரச்சனைகள் வரும் இந்த அஷ்டம சனியில். ஆனால் அதெல்லாம் இந்த நாலரை மாதம் சனி பகவான் வக்கர நிவர்த்தி ஆகக்கூடிய நாள்லேருந்து பதினாறாம் தேதி நவம்பர் மாதம் பதினாறுலேருந்து அதுக்கெல்லாம் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுடைய பிரச்சனைகள் குறையும். அதேமாதிரி இடம் வச்சுருக்கீங்க, வீடு வச்சுருக்கீங்க, விற்க முடியாமல் இருக்கீங்க, அது லோன் கட்டிகிட்டு இருக்கேன் சார், விற்கவே முடியல சார், எப்படியாவது விற்றுற முடியுமான்னா இந்த டைம் விற்றுடலாம். நீங்கள் அதை லேட் பண்ணாதீங்க. நான் எதிர்பார்த்த ரேட் வரல, நான் அதிக நஷ்டப்பட்டேன், எனக்கு அந்த ரேட் வந்தால் தான் விற்பேன், அப்போ தான் என்னால் என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண முடியும், என் பையனுக்கு, அதெல்லாம் இருக்கட்டும். எல்லாருக்கும் தேவைகள் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இந்த ஒரு நாலரை மாதத்தில் ஓரளவுக்கு ரேட்டு பாருங்கள், ரொம்ப போட்டு எதிர்பார்க்காதீங்க. ஒரு லட்சம் நஷ்டமானாலும் பரவாயில்ல, ரெண்டு லட்சம் நஷ்டமானாலும் பரவாயில்ல, நீங்கள் என்ன சார் சொல்லிட்டு போயிடுறீங்க, சில பேர் கேட்குறவங்க இருக்காங்க, தப்பு கிடையாது, சரிங்களா? ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் விற்கவே முடியாது, அதுக்கப்புறம் திருப்பி திருப்பி கடன் கட்டுற மாதிரி ஆகிடும். நீங்கள் ஒரு லட்சத்துக்கு பார்த்துட்டு கடைசியில் அடுத்த ரெண்டரை வருஷத்தில் ஒரு இருபது லட்சத்துக்கும் கடன் வந்துடும், பாஞ்சு லட்சம் கடன் வந்துடும் அதில். அதனால் அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான் அந்த பதிவு சொல்கிறோம். அதனால் அதுக்கு இந்த மாதிரி பார்த்துக்குங்க, உங்களுடைய நிலையை பார்த்துட்டு உங்களுக்கு அடுத்த வருஷம் ரெண்டரை வருஷம் தாங்க முடியும், என்னால் பிரச்சனை இல்லை சார், நான் அடுத்த ரெண்டரை வருஷம் விற்கலனாலும் ப்ராப்ளம் இல்லை சார் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் உங்களுக்கு உடனே தேவை இருக்குது, எனக்கு இதனால் பிரச்சனை நான் சந்திச்சிட்ருக்கேன் அப்படின்னா இம்மீடியட்டாக அந்த இடம் விற்றுட்டு வீடு விற்றுட்டு வெளில வர்றது ரொம்ப நல்லது. தேவையில்லாத விஷயங்களை அடுத்த ஒரு நாலரை மாதத்துக்குள்ளே எல்லாத்தையும் பிளான் பண்ணி முடிச்சுக்கோங்க. முக்கியமான செயல்களை அடுத்த நாலரை மாதத்தில் முடிச்சிருங்க. தேவையில்லாத விஷயங்களை தள்ளி போடுங்க, தப்பு கிடையாது. அந்த தள்ளி போடுற நான் அடுத்த ரெண்டரை வருஷம் கழிச்சு தான் செய்வேன்னு முடிவு எடுத்துருங்க. நடுவில் செய்வீங்கன்னா கண்டிப்பாக மாட்ட போது நீங்கள் தான் ரொம்ப ரொம்ப கவனமாக இருங்க. இதை பயமுறுத்துக்காக சொல்ல, இது ஒரு முக்கியமான பதிவு சிம்ம ராசி என்பதற்கு, ஒரு எச்சரிக்கை பதிவு சிம்ம ராசி என்பதற்கு. உங்கள் ஜாதகத்தில் கிரகநிலை நல்லா இருக்குது, உங்களோட தசாபுத்திகள் நல்லா இருக்குன்னா பெரிய பாதிப்புகள் வராது. அஷ்டம சனியில் எல்லாருமே கஷ்டப்படுறாங்களான்னு இல்லை, அது நேரமும் சரியில்லை. இப்போ சிம்மராசி என்பவர்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு சந்திர திசை பிச்சு எடுத்துரும். ஏன்னா பன்னிரெண்டாம் அதிபதி திசை. அதேமாதிரி செவ்வாய் திசை பார்த்தீங்கன்னா யோக திசையாக இருந்தால் கூட அந்த செவ்வாய் நீச்சமாக இருக்கார், அஸ்தங்கமாக இருக்கார், மூணாறு எட்டு பன்னெண்டில் மறைஞ்சிட்டாருன்னா அது ஒரு கெட்ட பலனை கொடுத்துரும். அந்த மாதிரி பாதிப்புகளை நிறைய பேர் மாட்டுறாங்க. அந்த மாதிரி இருக்கும்போது கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா தொல்லைகள் கிடையாது. உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பண்ணலாம் பண்ணக்கூடாதுன்னு தெரிஞ்சுக்கிங்க. ஜாதகம் பார்க்கணும் இருப்போம் அப்படின்னா கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் அனுப்புகிறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதக ரிப்போர்ட் அனுப்பி வைக்கிறோம். நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் ஜோதிட பயிற்சி வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். பாரம்பரிய ஜோதிட பயிற்சி வகுப்புகள், பிருகுநாடி jothidam, வாஸ்து, நியூமராலஜி, அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறையில் தாம்பூல பிரசனம், சோழி பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், போன்ற பல பிரச்சனை வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்பையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான முயற்சிகளை செய்து கொள்ளலாம். உங்களிடம் விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்து.